அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி வெற்றிவேல் வீரவேல் என்ன முருகனை நினைத்து காரியத்தை தொடங்கி செயல்பட்ட வீரபாண்டிய கட்டபொம்மன் இறுதியில் தோல்வி கண்டதும் தந்திரத்தையே துணையாக கொண்ட ஆஸ்திரேலியர் இறுதியில் வெற்றி கண்டதும் எதனால் சுவாமி உலக விஷயம் ஆங்கிலேயர் உலக விஷயம் என்றது வேற தெய்வ விஷயம் என்றது வேற தெய்வத்தை கும்பிடுறதால உனக்கு மரணம் வராமல் இருக்காது ஆங்கிலேயர் இங்கே வரும்போது அவன் அணுகுண்டு ஏத்துனுவான் நீ இவ்வளோண்டு கத்தியை வச்சுக்க டப்ப டப்ப டப்பா நீனா அவன் டுமு டுமுன்னு சுட்டுட்டு போட்டான் அதுக்கு கடவுள் வந்து முன்னாடி நிற்க மாட்டார் சூடு நான் நிற்கிறேன் நீட்டு அதனால் கடவுள் வழிபாடுன்றது வேறுமா நம்ம உலக வாழ்வுன்றது ஒரு வேற இடம் பிடிக்கிறதுக்காக வந்தவன் வெள்ளைக்காரன் அதனால் இந்த மன்னரங்கள்லாம் சேர்ந்து ஒன்று சேர்ந்து வாழலை ஒத்தனை ஒத்தனை இவனுங்களே காட்டி கொடுத்துக்கானுங்க ஏட்டையப்போன் யார் கட்டப்பண்ணை காட்டி கொடுத்துருவேன் இல்லையா இப்படி தமிழ்நாட்டில் வாழ்ந்த மன்னர்கள்லாம் ஒருத்தன் எதிர்த்தான் ஒருத்தன் காட்டி கொடுத்தான் நவாப்பு என்ன பண்ணான் காட்டி கொடுத்தான் அப்போது இப்படி காட்டி கொடுக்கும்போது எதிரிக்கு வசமாக மாட்டிக்கிச்சு இதுக்கும் கடவுள் வழிபாட்டுக்கும் சம்பந்தமே கிடையாது இதை வந்து கடவுள் வழிபாட்டில் சேர்க்கக்கூடாது சேர்த்தோம்னா நம்ம அறியாமையில் இருக்கிறோன்னு அர்த்தம் அதனால கடவுள் வழிபாட்டை கடவுளை கும்பிட்டுட்டா நான் சாக்க மாட்டேன் கடவுளை கும்பிட்டேன் இப்போ இந்த கிரிக்கெட் விளையாடுறாங்க தெரியுமா தெரியும் எல்லாரும் சேர்ந்து இந்தியா ஃபுல்லாக பூஜை பண்ணாங்க இந்தியா ஜெயிக்கணும்னு இவங்க பண்ணதால் அவங்க இந்தியா தோற்று போச்சு அதனால் இந்த பூஜை எல்லாம் பண்ணுறது என்கிட்ட வருவாங்க சாமி எனக்கு வீசிங் இருக்குது நான் இங்கே வந்தால் சரியாக போடுமா வராதுன்றது ஏன்னா அவன் கடவுளை தேடணும்னு வரல அவன் உடம்பு நல்லாணும் வர அதுக்கு டாக்டருக்கு தருப்போம் கடவுளை தேடணும்னு வீசிங்க இருக்குதோ குஸ்ட்ரோக்கி இருக்குதோ எது இருக்குதோ நான் கடவுளை தேடணுங்கன்னு வந்தீங்கன்னா எல்லாம் சரியாக போவோம் அது மாதிரி இது வந்து வெற்றி தோல்வி இப்போ நீ உனக்கு கடவுள் வழிபாடு பண்ணி நீ ஜெயிச்சேன்னா அவன் கடவுள் வழிபாடு பண்ணி அவன் ஜெயிக்க மாட்டானா அதனால் இதெல்லாம் சும்மா ஊர் மெச்சிக்க காட்டுகிற விஷயங்கள் நிஜ வாழ்வுன்றது வேறு அதனால் வெற்றி தோல்வி வந்து மக்களோட போடுது அதுக்கும் கடவுளுக்கும் சம்பந்தம் கிடையாது இதிகாசங்களில் தீயவர்களை அழிப்பதற்காக நல்லவன் சூழ்ச்சிகள் செய்து வென்றிருப்பதாக அறிகிறோம் அந்த நல்லவன் சூழ்ச்சிகள் செய்வது தவறல்லவா இப்போ ஒரு வரான் உங்கள் வீட்டுக்கு திருடுறதுக்கு ஏய் நான் வீட்டுக்காரன் போய் நிற்பியா குத்தி போட்டு போடுவான் இருக்கிறதெல்லாம் அப்போ என்ன பண்ணுவேன் நாலு வீட்டுக்காரங்கிட்ட சொல்லுவான் இப்போ வருவான் நம்ம நாலு பேரும் பிடிச்சோம் சூழ்ச்சி இல்லையா சூழ்ச்சியா சூழ்ச்சி இல்லையா தீயவன் அழிக்கிறதுக்கு எதை பண்ண அது சந்தோஷப்படுங்க எல்லாத்துலேயும் குறை கண்டுபிடிச்சின்னு போனால் நம்ம பிறந்ததே குறமா இல்லையா நம்ம வாழறத குறையான வாழ்வு எது நிறையான வாழ்வு யார் நிறையான வாழ்வு வாழ்ந்தவர் அதனால் எல்லாத்துலேயும் குறை கண்டுபிடிக்கூடாது காரணங்களை மட்டும் ஆராயணும் அது ஆராய்ஞ்சா தான் நமக்கு உண்மை தெரியும் இப்போ இந்த மாதிரி ஆசைகள் இருக்கு ஒரு மனுஷனுக்கு பிறவியே வேணாம்ப்பா இதோட போதும்பா அப்படின்னு நினைச்சாங்கன்னா அதுக்கு என்ன வழி இப்போ நம்ம ஐயா என்ன பண்ணிக்கிறாரு அவரு ஒரு விஷயத்த அடைஞ்சிட்டாரு ஒரு ஞானத்தை அடைஞ்சிட்டாரு அந்த ஞானத்தை தான் மட்டும் அடைஞ்சா போதாது இந்த உலகத்துல இருக்கிற எல்லாருக்கும் என்ன போலதான் வேதனை பட்டுனு இருப்பான் அப்போ என்ன போல அவனும் தேடினு இருப்பான் அப்போ யாரெல்லாம் தேடுறாங்களோ அவங்களுக்கு ஒரு விடிவு காலம் வேணும் அதுக்கு ஒரு வழிமுறை வேணும்னு தான் இவ்வளவு பெரிய ஆசிரமம் கட்டிட்டு ஆசிரமம் கட்டி வச்சு எதுக்காக இங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் என்ன கத்து கொடுக்க போகுது அப்படின்னா இங்க செல்வமும் சேர்க்க முடியாது சுகமும் கிடைக்காது அப்ப என்ன கிடைக்குன்னா பிறவியை அழிக்கக்கூடிய ஒரு கலையை இங்க கற்றுக் கொடுக்குறோம் அந்த முறைப்படி அவங்க நின்று அதை கத்துக்கணு அதை நான் பயணம் அடைஞ்சாங்கன்னா அவங்க மனன்றது எப்பவுமே சமமா இருக்கும் சந்தோஷம் வரும்போதே துள்ளி குதிக்க மாட்டாங்க துக்கம் வரும்போதே ஊந்து பரவ மாட்டாங்க ஒரு நிதானத்தோட இருக்க அந்த பக்குவத்தை முதல்ல நம்ம பண்ணக்கூடிய பாடம் முதல்ல ஏற்படுத்தி கொடுக்கும் அப்ப இதெல்லாம் நம்ம அவங்க கத்துக்கணும் முறைப்படி அவங்க செய்ய செய்ய ஐயோட கலைய அவங்க செய்ய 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 என்ன ஆகும்னா ஐயா எந்த நிலையை அடைஞ்சாரோ அதை அடையக்கூடிய பக்குவமாக அவங்களுக்கு அடையும் அவங்களுக்கு கிடைக்கும் எப்போ ஐயாவே கதின்னு இருந்தால் மட்டும்தான் ஏதோ பாடம் ரெண்டு பாடம் வாங்கினோம் நாலு பாடம் வாங்கினோம் உடனே வேறு ரூட்டில் போகலான்னா அதனால் எந்த பலனும் கிடையாது ஏன்னா இந்த கலையை கற்றுக்கணவங்களுக்கு கடைசி நாள் வரைக்கும் எது எந்த கடைசி நாளே அந்த சமாதி நிலையை எட்டி பிடிக்கிற நாள் வரைக்கும் இந்த குருவோட துணை அவங்களுக்கு வேணும் இந்த ஆசிரமத்தோட வழிகாட்டுதல் அங்கே வேணும் கடைசி நேரம் வரைக்கும் இந்த மூச்சை எங்க போய் நிறுத்தணும் ஐயா இல்லையா என் எங்க நிறுத்தணும் கடைசி நாள் வரும்போது எங்க நிறுத்தணும் அப்படின்னு எனக்கு தெரியும் அப்படின்னு பாரு அப்ப தெரியாத அவருக்கு தெரியும் தெரியாத மனுஷனு கடைசி நாள் வரைக்கும் அவர் கூட நின்று வழி காட்டுவாரு அப்ப கடைசி பாடம் வாங்கினவங்க கடைசி நாள் வரைக்கும் இந்த ஆசிரமத்தையும் அவங்களுக்கான உறவு கட்டே ஆகாது ஏன் எதுக்காக இங்க வந்துக்கிறாங்க கடை ஏன் அப்பா நான் ஞானத்தை அடையணும் ஞானத்தை அடைஞ்சாதான் எனக்கு பிறவி இல்லைன்னு தெரிஞ்சுதானே வந்தாங்க அப்ப அந்த ஞானத்தை அடையணுன்றதுக்காக கடைசி நாள் வரைக்கும் இந்த ஆசிரமும் ஐயாவும் கூடவே இருப்பாங்க கடைசி நாள் வரைக்கும் அதுக்கு தான் நம்ம சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு வரோம் நம்ம ஆசிரமத்துல மௌனம் பாடம்லாம் வாங்கி ஒரு நல்ல நிலையில இருக்கிறாங்க நிறைய பேர் இருக்கிறாங்க அவங்களுக்கு நம்ம ஆசிரம சார்பா சில விஷயங்களை கண்டிப்பா பண்ணியே தீர்வோம் ஏன் அவங்க வந்து நல்ல பக்குவத்தோடு இருக்கும்போது இன்னைக்கு இல்லை அடுத்த அஞ்சு வருஷத்துக்குள்ளே அந்த உச்சத்தை அடையும் போது அவங்களுக்கு ஆசிரமம் கூட இருந்து அவங்கள கட்டி காப்பாற்றும் நாலு பேரை மாதிரி அவங்கள தனியாக விட்டுற மாட்டோம் இன்னைக்கு ஐயாவுக்கு எப்படி சமாதியெல்லாம் கட்டி வச்சுக்கிறோமோ நாளைக்கு அவங்களுக்கும் அந்த நிலையை எட்டும்போது அந்த சமாதியை கட்டுவோம் சமாதி கட்டுறது சமாதி எங்கேயா கட்டுவீங்க இங்கே ஐயா போலியோகத்துலேயே ஆசிரமத்துல கட்டுவோம் நம்ம ஆசிரமம் சார்பாக தான் நம்ம ஆசிரமத்து இடத்துக்குள்ளே தான் அது இருக்கும் அவங்களுக்கு தனியாக எங்கேயோ இருக்காது ஐயாவோட பாதத்தில் தான் அவங்களோட

அதை எட்டி பிடிக்கக்கூடிய நிலைக்கு நிறைய பேர் நம்ம பாலத்தின் வாங்கி அந்த நிலைக்கு வந்திருக்காங்க இன்னும் நம்ம ஆசிரமத்தில் இருக்கிறாங்க அது கூடிய சீக்கிரம் அந்த ஐயா இப்படி சமாதி அடைஞ்சாரோ அந்த மாதிரி சமாதி ஆட பக்குவமும் நிறைய பேருக்கு இருக்குது அந்த நாள் வரும்போது மற்றவங்களும் தெரிஞ்சுப்போம் சின்ன டவுட்டியா இப்போ மௌனம் வாங்கி ஆறு ஏழு எட்டு இந்த பாடம் வாங்கி ஒரு நிலையை அடைஞ்சவங்க இப்போ நீங்கள் சமாதி நிலையை வைக்கலான்னு சொல்கிறீங்க நீ ஐயா கூப்பிட்டு போவார் ஆமாம் இப்போ நான் நாலு வாங்கியிருக்கேன் ஆமாம் நாலுலேயே என்ன என்னோட உடல்ல இருந்து என்னோட ஆன்மா பிரிஞ்சிருச்சு எப்படியோ ஒரு விதமா பிரிஞ்சிருச்சு அதை எப்படிங்க பண்ணுவீங்க நீங்க அது வராது சாமி வராது அது வராது ஏன்னா இந்த ஜீவனை முக்தி நிலையை கொண்டு போறதுக்குன்னு ஒரு இடம் இருக்கு அதை எட்டி பிடிக்கிறது இந்த நாலு பாடம் அஞ்சு பாடம் வாங்கினால முடியாது முடியாது அதுக்குன்னு பாடங்கள் இருக்கு அதாவது இந்த மௌன பாடம் எல்லாம் தாண்டி வாங்குறாங்க பாருங்க தான் அந்த நிலையை எட்டி பிடிக்க முடியும் அது வரைக்கும் அவங்க கீழே தாங்குறாங்க புரியுதுங்களா அப்போது அந்த வாசி மாதிரி பயிற்சிகளை வாங்கி அந்த பாடங்கள் மேல்நிலையில் போய் தான் ஜீவனை மேல்நிலையில் சேர்க்கும் போது தான் அந்த முக்தி நிலையை அவங்க அடைய முடியும் இந்த நாலு பாடம் அஞ்சு பாடம் ஆறு பாடம் வாங்கினாலும் அது முடியாது இப்போ ஆறு பாடம் ஆறு ஏழு வாங்கிட்டேன் வாங்கிட்டு சில விஷயங்களாம் சொல்லி உங்கள் மை அவங்களோட அனுபவத்தெல்லாம் சொல்லி இவங்க இந்த நிலைக்கு போயிட்டாங்க அப்போ ஆள் தோற்றத்தை வச்சு கண்டுபிடிப்பீங்களா இல்லை அவங்க நடைமுறை அந்த ஆள் தோற்றமும் நடைமுறையும் அவங்கள மூஞ்சியில பார்த்து கண்டுபிடிப்பீங்களா இது மூஞ்சியை கண்டுபிடிப்பா ஆளை பார்த்தீங்க ஏன்னா இன்னைக்கு வந்து ரெண்டு பாடம் வாடகை பிரம்மஸ்டி போட்டுறாங்க இப்போ உபதேசம் கொடுக்கற நாம பிரம்மஸ்டி போடல ஆனா ரெண்டு பாடம் மூணு பாடம் வாங்கினாலும் பிரம்மஸ்டி போட்டுக்கிறாங்க தாடி எல்லாம் வச்சுக்கினு நம்மளோட பெரிய பெரிய தாடி எல்லாம் வச்சுக்கிறாங்க அப்ப இது தோற்றத்தை வச்சு இவங்களை அடையாளப்படுத்த முடியும் வாய்ப்பே கிடையாது வாய்ப்பே கிடையாது தோற்றம் இதுக்கு ஒரு பொறுப்பே பொருட்டே இல்லை சாமி அவங்க பாடம் வாங்கினவங்க சாமி எனக்கு இந்த இருக்குது அப்படின்னும் போது நாம ஒரு சிலரை இன்ன வரைக்கும் வழிகாட்டி நிற்கிறோம் இங்க எப்படி இருக்கணும் இந்த நிலை வரும்போது நீ என்ன பண்ணணும்ன்றத இன்ன தேதி வரைக்கும் நம்ம வழிகாட்டிக்கினே தான் இருக்கிறோம் அப்ப அவங்களும் நமக்கு தெரியும் ஏன்னா அவங்களுக்கு நமக்கு தொடர்பு கட்டாக ஆகாது புரியுதுங்களா அப்ப அவங்களுக்கு தான் அது சாத்தியமே தவிர இந்த பாடங்கள் வாங்கினதுனால சாத்தியம் இல்லை ஒரு குடவுல எல்லா பொருளும் ஒரு குடவுல சமைக்கும் அதனால யாராவது சமைச்சு சாப்பிடுவாங்களா இல்லையா சாப்பிட முடியும் ஆனா ஊட்ல நாலு பொருள் இருந்தாலும் சமைச்சு சாப்பிடுவாங்க அப்போ சமைச்சு சாப்பிடுறவங்க முகம் எப்படி இருக்கு நமக்கு தெரிஞ்சிடும் தெரிஞ்சிடும் வாங்கி வாங்கி குடவுன்னு வச்சுக்கிற குடவுன் எப்படி இருக்கும் குப்பை மாதிரி தான் இருக்கும் புரியுதுங்களா அப்ப வாங்கினால இங்க பெருமையே கிடையாது இவ்வளவு பாடம் வாங்கிட்டேன் அவ்வளவு பாடம் வாங்கிட்டேன்னு எந்த பெருமையும் கிடையாது அதை சமைச்சு எவ்வளவு பக்குவத்தோட அவங்க சாப்பிட்டு அவங்க எப்படி இருக்கிறாங்கறத பொறுத்து தான் நமக்கு இருக்கும் அப்போ சமைச்சு சாப்பிடுறவங்க நம்ம தொடர்புலயே இருப்பாங்க சமையல் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க சொல்லினே இருப்பாங்க நமக்கு அவங்களுக்கான உறவு அந்த எல்லை வரைக்கும் கட்டே ஆகாது அதாங்க யா இப்ப நீங்க சொல்ல வரத்தியா இப்ப இந்த இந்த குடோனு இந்த சமைச்சு சாப்பிடணும்னு சொல்றீங்களா இந்த பாடத்துல இந்த நிலை அடைஞ்சவங்களுக்கு அடுத்து ஆசையும் பேராசையும் வரவுமா வராது வரவே வராது அதான் சுந்தர கதையை சொன்னேன் திருமூலர் என்ன சொன்னாரு அருமின் அருமின் ஆசை அருமின் யார் கூட இருக்கும் போதே இருக்கணும் ஈஸ்வரனோட இருக்கும்போது ஆசை வந்ததுனால தானே பிரிவு வந்தது அப்போ அவருக்கே அந்த நிலைமைனா நம்மள மாதிரி சாதாரண மனுஷன் எதையா நாலு குட்டிக்காரனாச்சவன நான் இந்த வா வானத்தே வில்லா வளச்சிருவேன் சொல்லக்கூடியவனுக்கு அந்த தகுதி கிடையாது இது என்னது ஆசை பேராசை விட்டவனுக்கு தான் அந்த நிலையை அடையுமே தவிர இருக்கிறவனுக்கு அது வரையவே வராது ஏன்னா அவனோட வார்த்தை வாயிலிருந்து வர்றது சத்தியம் இல்லை அசத்தியம் தான் வரும் புரியுதுங்களா அப்போ மேல்நிலையை அடையத்துக்காக தான் இங்க வந்துருக்குறோம் அதை அடையிறதுக்கு தான் முயற்சி பண்ணணும் சாவர நாளுக்குள்ள அதை எப்படியாவது அடைஞ்சிடணும் அப்படின்ற ஒண்ணுக்காக தான் போராடணுமே தவிர பேராசை நமக்கு மரணத்தை கொண்டு வரோம் சாமி எங்க இருந்தாலும் ஒரே இடத்துல ஆஹ் அப்ப இந்த கலை மரணத்தை கொண்டு வரவே கூடாது அந்த முடிவுல தான் அவன் இவ்வளவு நாள் என்ன பாடுபாட்டான்றது முடிவு காட்டி கொடுத்துரும் நான் இங்க எவ்வளவு வேஷம் போட்டாலும் அந்த முடிவு சொல்லிடும் இவன் எப்படி வாழ்ந்தான் உலகம் எதை பார்க்கும் நீ வாழ்ந்ததெல்லாம் மறந்துடும் உன் முடிவை வச்சு கணக்கு பண்ணிடும் மரண தருவாய் மரண தருவாயில உன் கோலம் எந்த கோலத்தில் இருந்த அப்படின்றது புரியுதுங்களா அப்ப இந்த வேஷம் எல்லாம் அங்க கலைஞ்சிருமே அப்ப அன்னைக்கு நான் பதில் சொல்லணுமே அந்த கவலை இருந்தா இங்க நான் போய் பேச மாட்டேன் ஆசையில ஆட மாட்டேன் எல்லாம் தெரிஞ்ச பாவனைக்கு நான் போக மாட்டேன் புரியுதுங்களா அப்போ இது பக்குவம் வரணும்னாவே நல்ல பாடம் பண்ணா இந்த பக்குவம் வந்துடும் நான் குருவுக்கு கீழே செருப்பா தான் இருப்பேன் அவன் தெரிஞ்சுப்பான் குருவை மிஞ்சி போறதுக்கு தகுதி இல்லைன்னு அவனுக்கு தெரியும் யாருக்கு பாடம் பண்ணவனுக்கு கரெக்டாக நிற்கிறவனுக்கு உண்மை புரிஞ்சு ஞானத்தை உணர்ந்தவனுக்கு எப்போயுமே நான் குருவோட கால் தூசியாக தான் இருப்பேன் அப்படின்னு தெரிஞ்சுப்பான் தலைக்கு மேலே ஆடவே மாட்டான் அப்போ ஆடுறவன் யார் அந்த குடவுன்ல இருக்கிற மாதிரி குடவுன்ல இருக்க போற வாங்கி பாக்கெட்ல வச்சுதான் அதை ஒரு நாளும் அவன் சோச்சே இருக்க மாட்டான் ஆனா பேசுற பேச்சை பார்த்தேன்னு வச்சுக்கேன் பெரிய பேச்சு பேச்சு நினைப்பான் புரியுதுங்களா அவனுக்கு பெரிய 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 ஏன்னா குரு துரோகம் பண்ணவனுக்கு எந்த பெருவிலையும் முக்தியே கிடையாது புரிதுங்களா பூம்புகாரில் பட்டினத்தார் பிறக்கிறாரு பத்ரகிரி யாரு எங்க இருக்கிறாரு வடநாட்டில் இருக்கிறாரு எத்தனையோ ஆயிரம் கிலோமீட்டர் தள்ளி இருக்காரு அங்க இருக்கிறவரை இங்க இருந்து போய் ஏன் காப்பாத்தணும் ஆமா அது சொல்லிருக்கீங்க ஏன் ஊர்ல சிறிய சீடனே கிடைக்கல அவருக்கு ஒரு குருவானவரு எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவரு தான் வந்து காப்பாத்தி ஆகணும் சீடனை

அப்ப இந்த பிரிவில நீ ஒரு கையால நீ செய் உபதேசம் வாங்கிட்ட இவரோட பாடம் வாங்கிட்டனா நீ எத்தனை ஜென்மத்தால நீ இங்கதான் வருவ வரு இவர் தான் உனக்கு குரு இந்த பிறவியோட முடிஞ்சு போறதெல்லாம் குரு சிகிச்சை உறவு பிறவி பிறவியா தொடரும் அதை தான் அவர் பட்டினத்தார் அங்க செஞ்சு இங்க இங்கிருந்து பூமுகாரில் போய் ஏன் இப்படியே நேரம் திருவட்டூர் போயிடலாமே எதுக்கு இவ்வளவு கிலோமீட்டர் போய் ஒரு ராஜா ராஜாக்காரனை ராஜாவை பிச்சைக்காரன் ஆக்கி எதுக்கு கூப்பிட்டு வரணும் அவனை முக்தி ஆடை வைக்க வேண்டியதுக்காக தான் அவர் பிரிவு எடுத்தது எடுத்தது தாமகர்த்திக்காக பெருவி எடுக்கல அதனாலதான் குருவுக்கு முன்னாடி சீடம் போயினது புரியுதா இவ்வளோ விஷயங்கள் அப்போ ஒரு சிஷியனான என்ன பண்றோன்னா சாவர நாள் வரைக்கும் இவரு தான் குருன்னா அவரு தான் குரு அவருக்கு முன்னாடி நான் ஒரு தூசா இருக்கிறேன் அப்படின்னு யார் மனசு தோணுதோ அவன் தான் சாமி உண்மையான சீடை வானத்துக்கு பூமியாக குதிக்கக்கூடியவன் யாருமே சீடனே கிடையாது ஒரு சொல் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டான் அந்த சத்தியம் அது அந்த சத்தியத்துல யார் நிற்கிறானோ அந்த சத்தியம் அவனை காப்பாற்றும் காப்பாற்றும் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டான்னா அந்த சத்தியமாக அவனை காப்பாற்றாது எதுவும் அவனை கா தெய்வமே தள்ளி நின்று தான் வேடிக்கை பார்ப்போம் புரியுதுங்களா இதுதான் சாமி இங்க நடக்கிற விஷயங்கள் இதுதான் சரிங்க ஆத்மோ ஆத்மோனக சாமி